எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு லைவ்ல வந்து செக்ஸ் டு சூப்பர் கான்சியஸ்னஸ் அப்படின்ற ஒரு டாபிக் பத்தி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவா வந்துட்டு இப்போ செக்ஸ் கல்விகள் வந்து நமக்கு தேவையா, பள்ளிகள்ல இருக்கணுமா, அப்படி எல்லாமே வந்துட்டு சில விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து அடிப்படையா இன்றைய இளைஞர்கள் இல்ல குடும்பத்தார் எல்லா வயதினருக்கும் அது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையா வந்து இன்னைக்கு வந்து மாறி இருக்கு. ஒரு தனிப்பட்ட விதத்துல அவங்களால வந்து அந்த காம உணர்வை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறது அப்படின்னு தெரியாம சிக்கி தவிக்கிறாங்க. இது வந்து பெண்கள் தரப்புலயும் இந்த மாதிரி வந்து அவங்க கஷ்டத்துல இருக்காங்க, ஆண்கள் தரப்புலயும் இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்காங்க. சோ அதனால இன்னைக்கு இந்த லைவ்ல தனித்தனியா அவங்களுக்கு வந்து நம்ம சொல்றதை விட பொதுவா இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம பதிவிடும் போது யாருக்காவது இது உபயோகமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் இங்க இன்னைக்கு பதிவிடுறேன். பொதுவா காமத்தை பத்தி அடிப்படையா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, நம்ம சாப்பிடுற உணவு நம்மளுடைய உடல்ல 7 விதமான தாதுக்களா மாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 7 விதமான தாதுக்கள்னா எலும்பு, ரத்தம், சதை, மஜ்ஜை இப்படி மாறுது. இதுல கடைசியா வந்து உங்களுக்கு அந்த இனப்பெருக்கத்தின் போது வெளியேற ரசாயனமாகவும் அந்த உணவு வந்து மாறுது. இப்போ மலம் நம்ம கழிக்கிறோம், அப்புறம் வந்து சிறுநீர் கழிக்கிறோம், இதெல்லாமே இயற்கை உபாதைகள். அது போலவே வந்து உங்களுக்கு இந்த உடல்ல இருந்து அந்த ரசாயனமும் 12ல இருந்து 15 நாளைக்கு ஒரு முறை தானாகவே அது வெளியேறிடும். சோ தானா அது வெளியேறும் போது இந்த அடிப்படை உண்மை நம்மளுடைய கல்வி நிலையில இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. சோ கல்வியில வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலையில கல்வி இல்லாததுனால என்ன ஆயிடுதுன்னா, டீனேஜை கிராஸ் பண்ணும்போது இது ஒரு பெரிய விஸ்வரூபமான பிரச்சனையா மாறிட்டு வருது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வயிறு நிறைய நம்ம சாப்பிட்டு இருக்கும் போது உங்க முன்னாடி ஒரு பிரியாணி கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு திரும்பவும் சாப்பிடணும் அப்படின்ற உணர்வே வராது இல்லையா? ஆனா காமத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வாழ்க்கையில சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கணும், நல்ல கணவன் கிடைக்கணும், இப்படி காரணங்கள் சொல்லி சொல்லி இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயத்த நம்ம தள்ளி போட்டுறோம். அப்ப தள்ளி போடும் போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடக்க வேண்டியது என்னமோ நடக்கணும் இல்லையா? இந்த இப்ப வந்து ரொம்ப அர்ஜென்ட்டா ஒரு டாய்லெட் வருது, ஒரு நல்ல பிளேஸ் வரட்டும், ஒரு நீட்டான பிளேஸ் வரட்டும், மறைவான இடம் வரட்டும், அப்ப நான் டாய்லெட் போய்க்கிறேன் அப்படி நம்ம வந்து தள்ளி போடாம அந்த அந்த நேரத்துல வந்து அதை வெளியேற்றிடுறோம். ஆனா காமம்னு வரும்போது சுத்தி இத்தனை செட்டில்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கை அதுக்குள்ள போகுது அப்படின்ற ஒரு நிலைக்கு சமுதாயம் இன்னைக்கு உருவாயிடுச்சு. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து எந்த ஒரு விஷயத்த நம்ம ஒதுக்கி வைக்கிறோமோ, மத்ததுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து ஒதுக்கி வைக்கிறோமோ, அப்போ அதுதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனையா ஆயிடும் நமக்கு. இந்த ஒரு உண்மையை நம்ம வந்து கட்டாயமா புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நமக்கு எப்படி நம்ம பழகிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமூக வலைத்தளங்கள்ல வந்துட்டு ஒரு ஒரு காமத்தை பத்தின விஷயத்த பேசுறதோ, இல்ல வந்து இப்ப யூடியூப்ல ஒரு வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோவை யாரெல்லாம் போய் பாக்குறாங்களோ அப்போ அந்த வீடியோ அப்லோட் பண்ணவங்களுக்கு பணம் வரும், யூடியூப்ல இருந்து பணம் வரும். அதனால என்ன பண்றாங்கன்னா, இந்த காமம் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அதிக அளவுல சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கப்படுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வர்த்தக ரீதியா தான் வந்து இந்த மாதிரி வீடியோ எல்லாம் வர்த்தக ரீதியா தான் இந்த வீடியோ எல்லாம் பதிவேற்றப்படுது தவிர தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனையும் சந்தோஷப்படுத்துவதற்காக இல்லை. அந்த உண்மையை நம்ம கட்டாயம் புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து காம உணர்வான எண்ணங்களை தூண்டக்கூடிய வீடியோ பாக்குறதோ, இல்ல காம விஷயங்களை வந்து நமக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு புகைப்படமோ திரைப்படமோ எதே நம்ம பார்த்தாலும் சரி, அது எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜூக்கு நம்ம போறோம். இப்போ முதலைய வந்து அங்க வந்து குரோக்கடைல் இருக்கு, முதல்ல இருக்கு. அதை வந்து நீங்க அந்த ஜூ கம்பிக்கு வெளியே இருந்து பாக்குறதுக்கும் அதுக்குள்ளேயே குதிச்சு பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப இந்த காம உணர்வு சம்பந்தப்பட்ட வீடியோ இல்ல போஸ்ட் இதெல்லாம் நீங்க பாக்குறீங்க அப்படின்றது வந்து ஒரு முதலைய ஒரு குரோக்கடையில நம்மளே வளர்த்துறதுக்கு சமம். ஜூக்குள்ள அது அந்த கூண்டுக்குள்ள போய் அதுக்கு அதை வளர்த்துற மாதிரி. இப்போ அதுக்கு நீங்க தொடர்ந்து தீனி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கொடுக்காத போது என்ன ஆயிடும் அப்படின்னா, முதலைக்கு சரியான உணவு கிடைக்கலன்னா பசிக்கு அது என்ன பண்ணும், நம்மளையே தின்னுடும். காமம் அப்படிதான். அது ஹேண்டில் பண்ண வேண்டிய ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்துட்டு 14 வயது வரைதான் கல்வி குருகுலம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கான தொழில், திருமணம் எல்லாமே சீக்கிரம் நடந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. இப்போ இன்னைக்கு காலகட்டம் மாறிடுச்சு. அப்போ கட்டாயமா காமம் என்பது என்ன, அந்த உணர்வு என்னன்றத நம்ம புரிஞ்சே ஆகணும். இல்லைன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாயிடும். நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்றாங்க, சிஸ்டர் எங்களுக்கு வந்து எப்படி வந்து இதை நாங்க வந்து ஃபேஸ் பண்றதுன்னு தெரியல. லேடிஸ் மெசேஜ் பண்றாங்க, எனக்கு கணவர் இல்ல, நான் வந்து எப்படி என்னை வந்து நான் வந்து இது பண்றது தெரியல. அப்போ ஒரு ஒரு பிரச்சனைய நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதை ஹேண்டில் பண்ண முடியும். பிரச்சனை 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 சொன்னா கட்டாயமா அதை ஹேண்டில் பண்ணவே முடியாது. காமம் அப்படிதான். முதல்ல காமத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ரொம்ப அர்ஜென்ட்டா நமக்கு வந்து டாய்லெட் வருது, இல்ல மலம் கழிக்கும் போது நம்ம போயிட்டு வந்தப்புறம் ஒரு ஒரு ரிலாக்ஸா இருக்கும் பாத்தீங்களா. அதே மாதிரி இந்த உடல்ல இருந்து 12 நாள் 15 நாளுக்கு ஒரு முறை வெளியேற வேண்டிய ரசாயனம் வெளியேறும் போது ரொம்ப ரிலாக்ஸா நம்மளுடைய பாடியும் மைண்டும் வந்து ஃபீல் பண்ணும். அது வந்து ஏதோ ஒரு பெரிய அற்புதமான ஒரு ஒரு இன்பம் அப்படின்ற மாதிரி நமக்குள்ள வந்து நம்ம நம்ப ஆரம்பிச்சிடுறோம். அப்ப திரும்ப திரும்ப அது வேணும் அது வேணும் அப்படின்னு நம்மளுடைய மனம் அதை நோக்கி நம்மளை இழுத்துக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லலாம். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாகவி பாரதியாரனுடைய காம எண்ணம் உணர்வு கவிதையாக வெளிப்பட்டது. இப்ப ரவிவர்மாவினுடைய அந்த காம சக்தியை வந்து அவர் ஓவியமாக வெளிப்படுத்தினார். இப்போ நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய அந்த சக்தியை நம்ம வந்து என்ன மாதிரி வெளிப்படுத்த போறோம் இந்த சமுதாயத்துக்கு? இப்போ கோடிக்கணக்கா ஒருத்தங்கிட்ட பணம் வச்சுக்கான்னு வைங்களேன், என்ன பயன் அதனால? அதை ஏதோ ஒரு விதமா யாருக்காவது உபயோகமா அதை மாத்திதான் ஆகணும். நம்மளுடைய மனித சமுதாயத்துல மனிதர்களுக்காகட்டும் மற்ற விலங்குகளாகட்டும் ரொம்ப அற்புதமான ஒரு சக்தி உடல்ல இருந்து வெளியேறுது அப்படின்னா அது இந்த காமம் மூலமாக அப்படின்னு சொல்லலாம். ஆனா 24 மணி நேரமும் முழித்திருக்கும் போதெல்லாம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களையே பார்ப்பதும் நேரத்தை வீணடிப்பதனால என்ன ஒரு அற்புதத்தை நம்ம இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். சோ அப்படி நம்ம என்னைக்கு யோசிக்கிறோமோ அப்போ நம்மளுடைய நேரத்தையும் நம்மளுடைய எண்ணத்தையும் உபயோகமான விஷயத்துல நம்ம வந்து செலவிட ஆரம்பிப்போம். இப்ப நம்மளுடைய மனம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, தான் இருக்கிறேன் அப்படின்றத நம்மளுக்கு நினைவுபடுத்துறதுக்காக எந்த ஒரு விஷயம் நம்மளால முடியாதோ அதையே திரும்ப திரும்ப செய் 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 சொல்லி நம்மள தூண்டிக்கிட்டே இருக்கும். இது நம்மளுடைய மனதின் இயல்பு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மனம் என்பது வேற, நான் என நாம் சொல்லிக் கொள்வது வேற. மனதுல வர எண்ணம் தான் நானு அப்படின்னு நீங்க நம்ப ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த எண்ணத்துக்கு தீனி போடுறதா உங்களுடைய முழு நேர வேலையாக மாறிடும். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு மரம் இருக்கு. அந்த மரம் வந்து ஒரு விதையில இருந்து வளருது, வேர் வந்து பூமிக்கடியிலையும் மரம் மேல் நோக்கியும் வளருது. அதுக்கப்புறம் அந்த மரத்துல இருந்து கிளைகள், இலை, காய், கனி, அதுக்கப்புறம் அந்த கனியிலிருந்து திரும்பவும் விதை. இது இயற்கை. அது போலதான் மனிதன். நம்ம பிறக்கிறோம், குழந்தையா வளர்றோம், அதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறமா மனித இனத்தை பெருக்குவதற்கான ரசாயன மாற்றம் நம்ம உடம்புல ஏற்படுது. இப்போ ஒரு மரம் வந்து எப்பவுமே பிடிவாதம் பிடிச்சா எப்படி இருக்கும்? நான் வெறும் விதையை மட்டும்தான் கொடுப்பேன், வேற எதுவுமே நான் வெளியேற்ற மாட்டேன், ஏன்னா விதை கொடுக்கறது மட்டும்தான் எனக்கு இன்பமா இருக்கு அப்படின்னு சொல்லுச்சுன்னா எப்படி இருக்கு? ஒரு முட்டாள்தனமா இல்ல? ஆனா நம்மளுடைய மனம் காம உணர்வு மட்டும்தான் நான் வெளிப்படுத்துவேன், அது மட்டும்தான் எனக்கு இன்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்க, அதுல மட்டும்தான் என் கவனத்தை நான் செலுத்துவேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்குது அப்படின்னா எவ்வளவு ஒரு அறியாமை, எவ்வளவு ஒரு முட்டாள்தனம். இப்போ ஒரு அழகான ஒரு செடி இருக்கு. அந்த ஒரு ரோஜா பூ ரொம்ப அழகா, அந்த ரோஜா பூ ரொம்ப பெருசா வளர்ந்துருக்கு. அதை வளர்த்துனவன்ட்ட போய் கேக்குறாங்க, என்ன நீ உரம் போட்ட, இவ்வளவு அழகா இது வளர்ந்துருக்கேன்? நான் ஒண்ணுமே இல்ல, ஆட்டுப்புழுக்கு போட்டேன் அப்படின்னு சொல்லுவான். ஆட்டுப்புழுக்க போட்டு இவ்வளவு அழகான ஒரு செடி வளர்ந்ததா, பூ வளர்ந்ததா அப்படின்னா ஆமா. இப்போ நம்ம உடலில் இருந்து வெளியேறக்கூடிய இந்த காம கழிவுகள் என்பது கழிவாக இருந்தாலும் அதிலிருந்து பல அற்புதமான விஷயங்கள் நம்ம வந்து வெளியே கொண்டு வரலாம்.
இது நீங்க வந்து உங்களுடைய முழு நேரத்தை உங்களுடைய கலை எதுல உங்களுக்கு ஆர்வம், பாட்டு பாடுறது இல்லையா, இல்ல வந்துட்டு ஓவியம் வரையறது இல்லையா, சின்ன வயசுல ஏதோ ஒரு கலை நீங்க வந்து ரொம்ப ஆர்வமா அதை செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. சில சந்தர்ப்பத்தால அதை செய்ய முடியாம போயிருக்கும். அதுல உங்களுடைய முழு எனர்ஜியை, உங்களுடைய முழு சக்தியை நீங்க வந்து திசை திருப்பினீங்க அப்படின்னா இந்த காமம்ன்ற தொல்லையில இருந்தும் நீங்க வெளியே வர முடியும். அதே நேரத்துல உங்களுக்குள்ள இருந்து பல அற்புதமான படைப்புகள் இந்த உலகத்துக்கு கிடைக்கும். சோ நிச்சயமா இந்த லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க சில தந்தை பார்த்துட்டு இருக்கலாம், தன்னுடைய பையன்கிட்ட இதை பத்தி சொல்ல முடியாம இருக்கலாம். சில தாயார் பார்த்துட்டு இருக்கலாம், உங்க பையன்கிட்ட இதை பத்தி கிளியரா நீங்க பேச முடியாம.